Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Valli's Uniqueல ஒரு Afternoon vlog பார்க்க போகிறோம். Afternoon vlog பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நேற்று போட்ட வீடியோவுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்தது. Thank you so much for your support. And இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு அண்ட் கோழி ஈரல் வறுவல். சிக்கன் குழம்புக்கு நாங்கள் எப்போதுமே எங்கள் அத்தையோட ஸ்டைல் இது. எங்கள் அத்தை எப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் எப்போதும் எல்லோரும் பண்ணுற மாதிரி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிப்பாங்க ஃபஸ்ட்டு. அண்ட் ஆனியனை நல்லா வதக்கிட்டு அந்த ஆனியன் அந்த நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது போட்டு இஞ்சி பூண்டு விழுதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் போன பிறகு அது கூட கொஞ்சம் மிளகு ஜீரகத்தை நல்லா கோஸாக அரைச்சி கொஞ்சம் மிளகு ஜீரகத்தை நல்லா வதக்கிப்பாங்க. அதுவும் அந்த காரம் அந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்குற மாதிரி வதக்கிப்பாங்க. அது வதங்கி முடித்தோடனே தக்காளி எடுத்து போட்டுப்பாங்க. தக்காளியும் நல்லா வதங்கின பிறகு கூட ரெண்டு பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. இதுதான் வதக்கிற ப்ராசஸ். இது வதக்கி முடிச்சுட்டு கொஞ்சம் நல்லா ப நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் ஆல்ரெடி வாங்கி த கேர்டு அது எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுருக்காங்க. மஞ்சத்தூள்லாம் போட்டு அதை எடுத்து இது கூட சேர்த்து கொஞ்சம் நேரம் ஒரு டென் மினிட்ஸ் வதக்கி விட்டுருவாங்க. வதக்கிட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் மிளகாத்தூள், நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்போதும் காரம் மிளகாத்தூள் போடுவோம் இல்லையா, கொஞ்சம் கார மிளகா போ தூளும் போட்டுக்கலாம். நாங்கள் வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் போட்டிருக்கோம். குழம்பு மிளகாத்தூளை போட்டு நல்லா வதக்கிட்டு மறுபடியும் அந்த தண்ணி விடுற மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்து உப்பு அண்ட் நல்லா கொதித்து வந்த பிறகு லாஸ்ட் நேரத்தில் நம்ம தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கிட்டோம். ஊற்றிட்டு லாஸ்ட்டில் இறக்குற போது நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கோழி ஈ ஈரல் வறுவலோடு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.